ஐஎஃப்டியுடைய செயல்பாடுகள்ல எனக்கு எப்பவுமே அஹ், ஆழமான அஹ், ஒரு பெரிய மரியாதை உண்டு. தமிழ் இஸ்லாமிய அஹ், சூழலில் அஹ், அதனுடைய பண்பாட்டு வெளிகளில், அரசியல் அஹ், அஹ், வெளிகளில் வந்து ஐஎஃப்டியோடைய பங்களிப்புங்கிறது ரொம்ப தீவிரமாகவும், அதே நேரத்தில் வந்து அஹ், எல்லா தளங்களிலுமே நின்று செயல்படக்கூடிய, எல்லா களங்களிலும் நின்று செயல்படக்கூடிய அஹ், ஒரு அஹ், அமைப்பாகவும் எனக்கு ஐஎஃப்டி ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய பு- பதிப்புலேருந்து வரக்கூடிய புத்தகங்கள் வந்து அஹ், நான் ஒரு பெரிய ஃபேன். அவங்க வந்து குரான் அஹ், வந்து அஹ், மொழிபெயர்த்து மொழிபெயர்த்து அந்த- அதை பதிப்பிச்சு அஹ், நிறைய பேருக்கு கொண்டு போய் அஹ், சேர்த்த விதத்தில் ஆகட்டும், அஹ், நிறைய நல்ல நல்ல டைட்டில்ஸ் ஒவ்வொரு வருஷமும் வந்து ரொம்ப அழகான புத்தகங்கள். இப்போ கூட நான் வந்து ஐஎஃப்டிலேருந்து சூஃபித்துவம் டாக்டர் வக்கார் அன்வருடைய சூஃபித்துவம், அப்புறம் காதல் பத்தின அஹ், எல்லாம் ஆமா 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 ஆஹ் மகளிருடைய ஒரு முக்கியமான ஒரு ஒரு புத்தகம்.
உலக மகளிர்.
இப்படி நிறைய நல்ல புத்தகங்கள் இந்த முறை ஐஎஃப்டிலேருந்து வந்திருக்கு. வாசிப்பு என்பது நம்மளுடைய ஆஹ், மனதை, நம்மளுடைய அறிவை திறந்து இன்னொரு தளத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம். அதனால புத்தகம், இந்த மாதிரியான புத்தக கண்காட்சி என்பது ஒரு பெரிய ஆஹ், ஒரு அனுபவம் தான். தமிழ்நாட்டு அஹ், அரசு இதுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட் ஆகட்டும், அஹ் இதன் பின்னாடி இதில் ஒர்க் பண்றவங்களுமே வந்து ஒவ்வொரு முறையுமே ரொம்ப அழகாக அதை செஞ்சுட்டு இருக்காங்க. அஹ் நிறைய நல்ல புத்தகங்கள் ஐஎஃப்டியில் பார்க்குறேன் வந்து அஹ் நிறைய அஹ் புத்தகங்கள் உங்க எல்லாரும் ஐஎஃப்டில இருந்து வாங்கி படிக்கணும்னு நான் எல்லாருக்கும் பரிந்துரை செய்கிறேன்.